Hi friends, welcome back to P L S Super Bazaar multi brand showroom. Branded ஐட்டத்தை கம்மி விலையில வாங்கினா நம்ம P L S Super Bazaar வாங்க. ஸோ ஒவ்வொரு வீடியோவில் நம்ம ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்திக்கிட்டு இருக்கோம், பதிலை சொல்லு பரிசை வெல்லு அப்படின்னு சொல்லி. போன வீடியோவில் யார் யாரெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லி அஞ்சு பேர் ஜெயிச்சிருக்காங்கன்ற பேரை இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். இந்த ஃபஸ்ட்டு பேர் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ்டர் ஹரிகண்ணா சென்னை, மிஸ்ஸஸ் கலைவாணி இவங்களும் சென்னை தான், mister Kumar Pollachi, Missus Thanushree Anamalai, Missus Karthika Coimbatore. So இவங்க எல்லாருக்குமே நம்மளோட P L S சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த பதிலை சொல்லு பரிசை வெல்லு. ஸோ நம்ம வீடியோவில் போடுற இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு ஒரு கஸ்டமர் நமக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தார். என்னென்னா, நீங்கள் இது மாதிரி ப்ரைஸஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறீங்க, பட் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுக்குறீங்களா ஃபேக்கா அப்படின்னு சொல்லி நம்மளை கேட்டிருந்தார். அவரோட கேள்வியில் நியாயம் இருக்குது. ஆனால் இதுக்கு நான் பதில் சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது நீங்கள் தான்.
வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க மேம்.
மேடம், இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோல போடும்போது கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருந்தோம்.
சரிங்க சரிங்க மேம்.
அதுல நீங்க வின் பண்ணியிருக்கீங்க. அதை நாங்க கூப்பிட்டு உங்களுக்கு சொல்லவும் சொல்லியிருந்தோம்.
சரிங்க.
ஸோ அதனால நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்.
உங்களை பத்தி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க.
வணக்கங்க மேம். நான் இப்போ ஒன் இயராக தான் உங்கள் சேனல் பார்த்துட்ருக்கேன்.
சரிங்க சரிங்க
சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். முந்தா நேற்று திடீர்னு உங்கள் வீடியோ பார்த்தேன்.
சரிங்க.
சரி கேள்வி கேட்டாங்க, சரி ஆன்சர் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பண்ணேங்க மேம்.
ஓகேங்க ஓகேங்க.
ஆனால் கிஃப்ட்டு கிடைக்கும்னு நினைக்கல.
அப்படிங்களா? தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
அதுக்கு ரொம்ப thank you ma'am.
உங்களை உங்க பேரு, எந்த ஏரியாலேருந்து?
என் பேர் டி சைலாங்க மேம்.
ஆ,
நான் பிஎன்டி காலனிலேருந்து வரேன்.
எங்க கோயம்புத்தூர் தான்.
கோயம்புத்தூர் தான்.
ஆ ஓகேங்க ஓகேங்க. அம்மா அந்த கிஃப்ட் கொடுங்கம்மா. மேடம், உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்.
சரிங்க மேம். ரொம்ப thank you ma'am.
தேங்க்யூங்க. வாங்க வாங்க மேடம்.
Thank you.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம். வணக்கம். வீடியோல கொஸ்டின் ஆன்சருக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க மேடம்.
அதுக்கு ப்ரைஸ் வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க, நம்ம ஷாப்புக்கே வந்திருக்கீங்க. உங்களை பத்தி கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
என் பேர் சரண்யாங்க. நான் இதுக்கு முன்னாடி அவங்க குவிஸ் ப்ரோக்ராம் நடத்துறதுக்கு முன்னாடில இருந்தே நான் வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். திடீர்னு பார்த்தோன்னே அது எல்லா ஆன்சரும் எனக்கு தெரிஞ்சதுனால டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டேன். என் பேர் செலக்ட் ஆயிடுச்சுன்னு கிஃப்ட் வாங்க வந்திருக்கேன்.
ஓகே, எப்படி இருக்கு உங்களுக்கு? சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப ரொம்ப எனக்கு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறேன், ப்ரைஸ் வாங்கினது இல்லை, அதனால ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
சரிங்க. ஓகே, உங்களோட ஒரு கிஃப்ட்டுங்க. நீங்க பரிசு வென்றதுக்கு உண்டான கிஃப்ட்டுங்க.
நன்றிங்க. Thank you.
இவங்கள மாதிரி நீங்கள் பதில் சொன்னால் தான் நல்லாயிருக்கும். வெளியூர் கஸ்டமர்ஸ் நீங்களும் ஒரு வீடியோவை எடுத்து அனுப்புங்க, அவர் கேட்ட கேள்விக்கு பதிலை சொல்லுங்க. இவங்கள மாதிரி நீங்களும் பரிசை ஜெயிக்கலாம். இன்னைக்கு அதே மாதிரி ஒரு மூணு கேள்வி கேட்போம், ஒரு அஞ்சு பேருக்கு வந்து பரிசு இருக்கு. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு நம்ம P L S Super Bazaar ஹெல்த்தியான சமைக்கிறதுக்கோசரம் ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம், நம்ம prestige பிராண்டோட O T G. So இன்னைக்கு நம்ம ரெண்டு மாடல் O T G பார்க்க போறோம். ஸோ ஒன்று டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ், இன்னொன்று ஃபார்ட்டி லிட்டர்ஸ். ஓவன் அப்படின்னா நம்ம கேக் பண்ணிக்கிறது, பிஸ்கெட்ஸ் பண்ணுறது, குக்கீஸ் அதெல்லாமே பண்ணிக்கலாம். டோஸ்டர் அப்படின்னா நம்ம அந்த பிரெட் டோஸ்ட் பண்ணுறது, ஃப்ரை பண்ணுறது, உருளைக்கிழங்கு ஃப்ரை. ஸோ இது மாதிரி நம்ம ஃப்ரை ஐட்டம், டீப் ஃப்ரை ஐட்டம்ஸ்லாம் பண்ணக்கூடியது தான் டோஸ்டர் அப்படின்னு சொல்கிறது.
கிரில்லர் அப்படின்னா நம்ம வந்து கிரில் சிக்கன் பண்ணிக்கலாம், நீங்கள் டிக்கா பண்ணிக்கலாம். இப்போ நான் சொன்ன எல்லா ஐட்டம்ஸுமே பார்த்தீங்கன்னா நம்ம prestige otg உங்கள் வீட்டில் இருந்தால் சூப்பராக நம்ம வந்து ரெடி பண்ண முடியும். நம்ம prestige ஓடிஜியில் என்னென்ன ஆக்சசரிஸ் வருது, இது எப்படி நம்ம குக் பண்ணலாம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட் இதில் பார்த்துக்கலாம். இது பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கும். ஸோ இதில் நம்மளுக்கு மூணு நாப்ஸ் இருக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது. மினிமம் வந்து செவன்ட்டி டிகிரிலேருந்து டூ தேர்ட்டி டிகிரி வரைக்கும் நம்மளுக்கு இருக்கும். நம்மளுக்கு நம்ம என்ன ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டெம்பரேச்சர் வந்து செட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹீட்டு. நம்மளுக்கு மேலே மட்டும் வேணுமா, கீழே மட்டும் வேணுமா, இல்லை ரெண்டு சைடு மேலே கீழே ரெண்டு சைடு வேணுமா அப்படின்றத நம்ம இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா டைமர். ஸோ நம்ம வந்து ஒரு ப பத்து நிமிஷத்துலேருந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம டைம் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அப்படியே ரொட்டேட் பண்ணினா போதும். ஒன்ஸ் அந்த டைம் நம்ம செட் பண்ண டைம் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு பெல் சவுண்டு வரும். இந்த பெல் சவுண்டு வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த டைமர் வந்து நம்ம செட் பண்ண டைம் வந்து முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். கேள்வி நேரம் வந்தாச்சு. முதல் கேள்வி, கேரம் விளையாட்டில் துவக்கத்தில் கருப்பு காயின்கள் எத்தனை இருக்கும்? திருப்பி சொல்கிறேன், கேரம் விளையாட்டில் துவக்கத்தில் கருப்பு காயின்கள் எத்தனை இருக்கும்? பதிலை சொல்லு, பரிசை வெல்லு. ஆக்சரிஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துலாம். ஃபஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கிரில். ஸோ இது வந்து கிரில் ரொட்டேட்ரி அப்படின்னு சொல்லுவோம். இல்லை நம்ம வந்து சிக்கன் இருக்கு இல்லையா, இதை நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இதை அப்படியே லூஸ் பண்ணிட்டிங்கன்னா வெளியில் வந்துடும். சிக்கனை உள்ளே அப்படியே இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே சொருகிட்டிங்கன்னா அப்படியே நின்றுடும் வந்துட்டு. இந்த ஷார்ப்பாக இருக்கிற சைடு சிக்கன் சைடு ரெண்டு சைடு அப்படி வச்சு உள்ளே சொருகிடுங்க. நடுவில் சிக்கன் வச்சுட்டு நீங்கள் உள்ளே ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது அப்படியே நம்மளுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். நீங்கள் அதை அப்படியே பார்க்கலாம். அப்படியே ரொட்டேட் ஆகும்போது சூப்பராக நம்ம வந்து கடையிலலாம் நம்ம சிக்கன் கிரில் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே சூப்பராக நம்ம வந்து சிக்கன் கிரில் பண்ணிக்கலாம். பன்னீர் டிக்கா இருக்கு இல்லையா, சூப்பராக நம்ம வந்து பண்ணிக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு இடுக்கி கொடுத்துருப்பாங்க. எது எதுக்குன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ரே, இந்த பேக்கிங் ட்ரே இருக்கு இல்லையா, இது அப்படியே நம்ம உள்ளே இன்சர்ட் பண்ணி இந்த க சூடு இருக்கும், ஹீட்டில் நம்ம வந்து கையில் எடுக்க முடியாது. ஒன்று க்ளவுஸப் மாட்டி எடுக்கணும். பட் இந்த இடுக்கி கொடுத்து இருக்கனால இதை வச்சே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூப்பராக அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம். இதையும் அதே மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இதையும் அப்படியே ரிமூவ் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இது வந்து பேக்கிங் ட்ரே, இது வந்து கிரில் ட்ரே. ஸோ நம்மளுக்கு ரெண்டு ட்ரே வரும், ப்ளஸ் ஒரு ரொட்டேட்ரி இருக்கும். இந்த இது எதுக்குன்னா நம்ம உள்ள கிரில் சிக்கன் பண்ணியிருந்தோன்னா நம்ம இந்த உள்ளேருந்து இதை ரொட்டேட்ரி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கோசரம் தான் இந்த இடுக்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது போக நம்மளுக்கு வேறு என்ன வருதுன்னா ஒரு ரெசிபி புக்கு இருக்கும். டெம்பரேச்சர் எவ்வளோ செட் பண்ணோம், டைமிங் எவ்வளோ செட் பண்ணோம், எப்படி நம்ம இன் இன்க்ரீடியன்ஸ் எப்படி என்னென்ன இருக்குது எல்லாமே இதில் இருக்கும். நம்ம பார்த்து நம்ம சூப்பராக நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி. ஒரு மீடியம் ஃபேமிலி நாலு பேர் அந்த இருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஃபார்ட்டி லிட்டர்ஸ். கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, இந்த கேக்கெல்லாம் நிறையா செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அதில் என்னென்ன வருது அப்படின்றதையும் பார்த்துடலாம். கேள்வி நேரம். ரெண்டாவது கேள்வி, பத்தமடப்பாய் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? திருப்பி கேட்குறேன், பத்தமடப்பாய் எந்த மாவட்டத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது? பதிலை சொல்லு, பரிசை வெல்லு. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பவுடர் கோட்டடில் இருக்கும். ஸோ நம்ம முதல்ல பார்த்தது பாடி ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கும், டாப் ஃபுல்லாக. இது வந்து பவுடர் கோட்டடில் இருக்கும். இதுலேயும் மூணு நாப்ஸ் இருக்கும், மூணு கண்ட்ரோல்ஸ் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைமர் இருக்கும். அதாவது அதில் வந்து நம்ம டென் டு சிக்ஸ்டி மினிட்ஸ் பார்த்தோம். ஏன்னா அது கெப்பாசிட்டி கம்மின்றதுனால அது மாதிரி வச்சுருப்பாங்க. இது கொஞ்சம் பிக் கெப்பாசிட்டின்றதுனால டைம் கன்சப்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இது மினிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேருந்து நைன்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஸோ டைமர் வந்து நீங்கள் பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து டெம்பரேச்சர். ஸோ டெம்பரேச்சர் சேம் தான் உங்களுக்கு, அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹீட், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, நம்ம எந்த சைடு ஹீட் வேணும், நம்ம கீழே மட்டும் வேணும்னா கீழே மட்டும் செட் பண்ணிக்கலாம், மேலே மட்டும்னா மேலே வச்சுக்கலாம். ஸோ ரெண்டு சைடும் வேணும்னா ரெண்டு சைடு வச்சுக்கலாம். ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயும் அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு ரெசிபி புக் வந்துடும். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி புக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். ப்ளஸ் என்னென்ன டிஷ்ஷஸ் இதில் பண்ணலாம் அப்படின்றதுக்குமே எல்லாமே இருக்கும். இதில் நம்மளுக்கு பெரிய அட்வான்டேஜ், நமக்கு நல்ல பெரிய ஒரு ட்ரே ஒன்று கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு கேக் ட்ரே. இப்போ நீங்கள் முதல்ல பார்த்த மாடல் அந்த கேக் ட்ரே இருக்காது. ஸோ இதில் நம்மளுக்கு வந்து கேக் ட்ரே இருக்கும். ஸோ ரெகுலராக நம்ம வந்து பர்த்டே கேக்ஸ் எல்லாம் பண்ணி சேல்ஸ் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பீஸாலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா பெரிய பீஸாவாக வீட்டிலேயே சூப்பராக நம்ம பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அதுவும் போய் பீஸாவும் இதில் நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் இதில் நம்மளுக்கு என்ன இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடுக்கி ரெண்டு கொடுத்துருப்பாங்க, அதில் அந்த இடுக்கி வந்து இதில் இருக்காது. ஸோ இதை வந்து அதுக்கு பதிலாக தான் இவ்வளோ பெரிய கேக் ட்ரே கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம க்ளவுஸ் வச்சு தான் நம்ம எடுத்துக்கணும். க்ளவுஸ் இதில் வராது, நீங்கள் தான் தனியாக செப்பரேட்டாக வாங்கிக்கணும். ப்ளஸ் அதிலே வர மாதிரி கிரில் சிக்கன், நல்ல பெரிய சிக்கனே சூப்பராக நம்ம வந்து வச்சுக்கலாம், நல்லா பெருசாக இருக்கும். சண்டே ஆச்சுன்னா வீட்டிலேயே கிரில் சிக்கனை சூப்பராக பண்ணிவிடுங்க, பண்ணிடலாம். அதே மாதிரி ரெண்டு ட்ரே நம்மளுக்கு இதில் வந்திருக்கும், பெரிய ட்ரே இருக்கும். ஸோ இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாம் பண்ணுறோம், ப்ரெட் டோஸ்ட் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த ட்ரே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் பெரு நல்லா பெரிய ட்ரே தான் எல்லாமே. நம்ம இது வந்து கிரில் ட்ரே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கெல்லாம் இந்த கிரில் இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த ட்ரே வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு மாடல் பார்த்தோம். ஒன்று அந்த ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்ன செய்ய முடியாதுன்னு சொல்லிடுறேன். மெட்டல் ஐட்டம் எது வேணாலும் உள்ளே வச்சு நீங்கள் குக் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பிளாஸ்டிக் இதை வச்சு நம்ம உள்ளே குக் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஹீட் மூலியமாக இருந்தாலும் பிளாஸ்டிக் வச்சுன்னா அது உருகிடும், அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி வந்து சுட பண்ணணும் அப்படின்னா இதில் பண்ண முடியாது. நீங்கள் ஃபுட்டை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம், ஹீட் பண்ண முடியாது, உங்களுக்கு சுட வைக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லிக்விட் ஐட்டம்ஸ் செய்ய முடியாது. லிக்விட் ஐட்டம்ஸ்னால் நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்க, குழம்பு வைக்கிறீங்க, கிரேவி இதெல்லாம் செய்ய முடியாது. நம்ம ட்ரை ஐட்டம்ஸ் செய்யலாம், ஓவனில் செய்கிற மாதிரி நீங்கள் கேக்ஸு செய்யலாம், பீஸா பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ். அதே மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு பொரியல்லாம் செய்கிறீங்க, அதெல்லாம் செய்யலாம். நீங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்கிறீங்களா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் செய்யலாம். நீங்கள் வெண்டைக்காய் பொரியல் செய்யலாம். இந்த மாதிரி பொரியல்லாம் ட்ரை ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் சூப்பராக செஞ்சுக்க முடியும். ஒன்லி லிக்விட் ஐட்டம்ஸ் நம்ம பண்ண முடியாது. ஆயிலை வந்து லெஸ்ஸாக வச்சு நம்ம இதில் சூப்பராக நம்ம குக் பண்ண முடியும். பர்த்டே வந்ததுன்னா சூப்பராக நீங்கள் வீட்டிலேயே கேக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸோ வீட்டிலேயே கேக் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் அசத்தலாம் நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை.
ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ரெசிபீஸ் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தினமும் ஒரு ரெசிபின்ற மாதிரி அட்டகாசமாக செஞ்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே செஞ்சு நீங்கள் அசத்த முடியும். ஸோ அதோட ப்ரைஸ் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நம்ம டுவெண்ட்டி சிக்ஸ் லிட்டர்ஸ் இந்த மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஆஃபரில் வந்து வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். சிக்ஸ் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறோம். இதே நம்ம ஃபார்ட்டி லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வெறும் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, ten thousand four double nine கொடுக்குறோம். ஸோ ரெண்டுத்தோட ப்ரைஸை நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணுங்கள். ஸோ இதோட ப்ரைஸ் நம்ம ஃபார்ட்டி லிட்டர்ஸ் நீங்கள் அமேசானில் செக் பண்ணீங்க அப்படின்னா பதினொன்றாயிரத்தி நானூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜாரில் வாங்கினீங்க அப்படின்னா வெறும் பத்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அது இது வெறும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா இதோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. அப்படின்னா வீடியோலேயே டு ஆர்டர் கால் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் ஒன்று டிஸ்பிளேல இருக்கும். அந்த நம்பருக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் பண்ணி அதில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம நேரடியாக நம்ம கடைக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா கோயம்புத்தூர் சாய்பாபா கோயிலேருந்து நம்ம சிவானந்தா காலனிக்கு போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே பிரிட்ஜ் வரும். இந்த பிரிட்ஜில் இறங்கி ஏறின உடனே இமீடியட்டாக லெஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏபிடி மாருதின்னு சொல்லி போர்டு இருக்கும். பக்கத்துலேயே நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் போர்டு இருக்கும். அந்த காம்பவுண்ட்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம பிஎல்எஸ் சூப்பர் பஜார் இருக்குது. ஸோ நேரடியாக விசிட் பண்ணி உங்களுக்கு எது ஆப்டாக இருக்கும்னு நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி போட்ட இந்த ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணும்போது இன்றைக்கி நம்ம போட்ட ஆஃபரோட ப்ரைஸ் வந்து கம்மியாக இருந்ததுன்னா எஸ் லெஸ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுங்க. ஸோ ஐம்பதாவது கமெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட்டு காத்துட்ருக்கு. ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூறுன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி இப்போ ஒவ்வொரு ஐம்பதுக்கும் நம்ம ஒரு சூப்பரான கிஃப்ட்டு வந்து கொடுக்குறோம். அதெல்லாம் மறக்காமல் லெஸ் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நேரம் மூணாவது கேள்வி, விமானத்தை முதல் முதலில் போருக்கு பயன்படுத்திய நாடு எது? திருப்பி சொல்கிறேன், விமானத்தை போருக்கு முதல் முதலில் பயன்படுத்திய நாடு எது? ஸோ இன்னைக்கு கேள்வியெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பதிலை சொல்லுங்கள், பரிசை வெல்லுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட உங்களை வந்து மீண்டும் வந்து வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஒரு மணிக்கு மீட் பண்ணுறேன். And then bye from P L S.